Pawan Kalyan அவருடைய பேச்சு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பேச்சா மட்டும் இருந்துச்சா, இல்ல தமிழ்நாடு அரசியலுக்குள்ள தான் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற பேச்சாவும் பவன் கல்யாணுடைய இருந்துச்சு?
தெலுங்க தாய்மொழியாக கொண்டவங்க என்னோட கணக்குப்படி குறைஞ்சபட்சம் 18% பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு இருக்கு. ஆனா அதை எடுத்து வழிகாட்டுதல் பண்ணி எடுத்து ஒரு சேர்த்திட்டு போகக்கூடிய தலைமை அமைப்பு இருக்கான இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் அது மாதிரி இல்லை.
லீடர் இல்ல. இப்ப Pawan Kalyan வந்த உடனே மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய தெலுங்கர் மக்கள் Pawan Kalyan பக்கம் வந்துருவாரு அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கா?
இல்லை, அப்படி பார்த்தா இன்னைக்கு சினிமா நடிகர்கள்லாம் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கும் போது மற்ற கட்சியில் இருக்கவங்களாம் வந்துடுவாங்கன்னு நம்பிக்கையில் வராங்க. வந்து நாங்கள் தனி இன்ஜினாவே போயிட்டு இருந்தோம்னு ஒரே கிண்டல் கிருத்துறவங்களாம் எல்லாரும் பண்ணாங்க. இஷ்டத்துக்கு ஏதோ நோக்கத்துக்கு பேசினாங்க. அது அதிமுக வாய்ப்பே இல்லைன்னா பேசிட்டு போனாங்க. கடைசியில் என்னாச்சு? இப்போ என்னாச்சு?
அந்த ஃபார்ம் பண்ணதை உடைக்கிறதுக்கு பாஜகக்குள்ளேயே அண்ணாமலையினுடைய வார் ரூம் செயல்படுது அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரனே அண்ணாமலையுடைய வார் ரூமை கண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு செய்தி.
யாரு உடைப்பா? யாரும் உடைக்க மாட்டாங்க சார். சார், இந்த குரூப் வந்து விவரமான குரூப். அந்த குரூப்புக்கு சீரியஸ் ஹிடன் அஜெண்டா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை வளர்ச்சியை எப்படியாச்சும் இது பண்ணணுங்கிறதுக்காண்டி என் விரல எடுத்து என் கண்ணை குத்துறது மாதிரி எங்க அண்ணாமலையை எடுத்து எங்க நயினாரை குத்துற வேலையை பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா,
இப்ப இந்த கூட்டணிக்குள்ள விஜய் வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா பாஜக?
தேச நலனுங்கிற ஒரு எண்ணம் ஒரு அரசியல்வாதிக்கு வந்துட்டா பாஜகவை, அதுவும் மோடிஜி தலைமையை தவிர்க்கவே முடியாது சார்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக ஊடக பிரிவினுடைய மாநில பார்வையாளரும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அதன இணை ஒருங்கிணைப்பாளர் திரு ரா அர்ஜுனமூர்த்தி இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை பவன் கல்யாண அழைத்து நீங்க நடத்தியிருக்கீங்க. அவருடைய பேச்சு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பேச்சா மட்டும் இருந்துச்சா, இல்ல தமிழ்நாடு அரசியலுக்குள்ள தான் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற பேச்சாவும் பவன் கல்யாணுடைய இருந்துச்சா?
பேசிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரே நேற்று சொன்னபடி சினிமா துறையில் இருந்து புகழடைஞ்சு அரசியலுக்கு வந்தாலும் சினிமா துறை வேற அரசியல் வேறேங்கிறத அவர் ஆரம்பத்தில் கரெக்டாக தெளிவுபடுத்தி சொல்லிட்டார். அரசியலோட அணுகுமுறைக்கும் நம்ம வந்து ஆக்டராக இருக்கிறதுக்கும் ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுலேருந்து நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக எப்படி இருக்கணுங்கிறது கரெக்டாக தெரியும். அதை வந்து நம்ம இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சு அது மூலமாக தன்னை ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக தமிழ்நாடுக்கு தன்னை பிரதிபலிக்கணுங்கிற ஒரு ப்ராசஸ் ட்ரிவன் அவர்கிட்ட இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக ஆயிட்டதோட ப்ரூஃப் தான் இன்றைக்கி அவர் டெப்டி சிஎம் வரைக்கும் வளர்ந்துருக்கார். அதனால அவர் ஆக்டிவிட்டியில் வந்து நிச்சயம் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி கன்சர்ன் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு சினிமா நடிகரை நீங்கள் கூர்மையாக கவனித்து பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சு செயலில் ஒரு சினிமாட்டிக் தனம் கொஞ்சம் கலந்துரும். இவர் முழு நேர அரசியல்வாதி ஆனது மட்டும் இல்லாமல் தன்னோட கட்சியை மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சு ஒரு அரசியல் கவனத்திற்கு அவர் போயிட்டதுனால அரசியல் உணர்வுகளோடு தான் இருப்பார். நேற்று அவர் கொடுத்த கம்ப்ளீட் இன்டர்வியூ நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக இருக்கார் அரசியல் நோக்கால. அவரோட தெளிவு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ தெளிவான சிந்தனையோடு செயல்பட அவருக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்காரு, நிச்சயம் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக, அவர் எந்த முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு நேற்று பார்த்ததில்.
நீங்க ஏன் பவன் கல்யாண அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டீங்க? எவ்வளவோ இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, மத்திய அமைச்சர் இருக்காங்க, இந்த கமிட்டி சார்ந்தே நிறைய பேர் இருக்காங்க. Pawan Kalyan அழைத்தது?
எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோட வழிகாட்டுதல் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்கிறதுனால எங்கள் மாநில தலைவரோட வழிகாட்டுதல் இருக்குது. அதை தாண்டி இந்த நிர்வாகத்துக்கு இதுக்குன்னு ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கோம். அந்த குழுவில் வந்து எங்களோட ஒரு நேரடியாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாலிட்டி ஆஃப் ஒரு கவர்னராகவும் இருந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து மாநில பொறுப்பில் மாநில தலைவராகவும் இருந்த டாக்டர் தமிழிசை அவர்கள் இருக்காங்க. அவங்க தான் எங்களோட கம்ப்ளீட் இன்சார்ஜ், அதாவது கன்வீனராக அவங்க தான் இருக்காங்க. ஒருங்கிணைப்பாளருங்கிற அந்தஸ்தில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களோட வழிகாட்டுதலில் இதில் கலந்துருக்கு. இதை தாண்டி அவங்க நாராயண திருப்பதி அவர்களும் என்னோட சேர்ந்து இணை ஒருங்கிணைப்பாளராக அவரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ இது நிர்வாக அமைப்பு இது வந்து, ஆனால் இதில் எங்களுக்கு என்ன டைரக்ஷன் தெளிவாக இருக்குன்னா, டெல்லியிலேருந்து நாங்கள்லாம் ஒர்க் ஷாப் போயிருந்தோம் டெல்லிக்கு. அதில் என்ன தெளிவாக இருக்குன்னா, இது நான் பொலிட்டிக்கலாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் தெளிவு. ஒரே நாடு ஒரே தேர்தல், இது மக்கள் நலன் சார்ந்ததுங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியோட பிம்பத்தை அதிகமாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுல எங்களோட வழிகாட்டுதல் தலைநகரத்துலேருந்து தெளிவாக இருக்குது.
எல்லாரும் கட்சிக்காரங்க தானே இருந்தீங்க, கட்சிக்காரங்க இருந்தீங்க.
ஆபியஸாக ஒரு
உங்க கூட்டணி கட்சியிலேருந்து Pawan Kalyan இருந்தாரு.
அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு கரெக்டாக வந்துடுறேன். ஏன்னா பவன் கல்யாண்ஜியை வந்து நாங்கள் ஆர்வப்பட்டதுக்கு மெயின் காரணமே என்னென்னா, அவர் டெஃபினட்டாக ஒரு பாப்புலர் பர்சனாலிட்டி. ரெண்டாவது, தமிழ்நாடுலேயும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அவரை ரொம்ப பேருக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் கொஞ்சம் ஒரு சாம்பிள் டெஸ்ட் பண்ணோம், வித்தியாசமாக நிறைய பேர்கிட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக ஒரு அணுகுமுறை பண்ணும்போது என்ன தெரிய வந்ததுன்னா, அவருக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி தமிழ்நாட்டில் இருக்குது, அது அன்டேப்டாக இருக்குங்கிறத கூட நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதனால தான் அன்டேப்டாக ஒரு தலைவர் இருக்கும்போது அவரை எடுத்துகிட்டு வந்து பேசுறதுல ஒரு சிறப்பு அமையுங்கிறதுல ஒரு தெளிவான நம்பிக்கையும் இருந்தது. அதை தாண்டி என்ன எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா, அவரை வந்து கூப்பிடும்போது அவர் தொடர்ந்து மோடி மேலே, எங்கள் நரேந்திர மோடிஜி மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கார்.
அந்த மரியாதை வந்து அவருக்கு ஸ்பான்டேனியஸாக இருக்கு. ஒரு அரசியல் தனம் கலக்காத ஒரு உண்மையான ஒரு தலைவரை பார்த்து அவர் மேலே ஒரு பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பான்டேனியஸ் அவர் மேலே ஒரு பெரிய அட்ராக்ஷன் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அவரை பார்த்தோன்னா அடுத்த நிமிஷம் அவரை காலை தொட்டு கும்பிட்றதுக்கு அந்த பணிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் சும்மா இயற்கையான ஒரு நிகழ்வு தானே ஒழிய சும்மா செயற்கையாக நடந்தது மாதிரி நீங்கள் அதை கணிக்கவே முடியாது. அப்போ அவரோட ஈடுபாடு இருக்குது. தொடர்ந்து அவங்க மோடி அவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே தொடர்ந்து பாராட்டுறாரு. இன்னைக்கு வந்து டெஃபினட்டாக அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அவர் சொன்ன அளவுக்கு யாரும் ஒரு தெளிவான விளக்கத்தை போல்டாக சொல்லவே இல்லை. அதுலேயும் ஒரு தெளிவான சிந்தை. வக்ஃப் போர்டு மேட்டரில் கூட கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவரோட கருத்தை தெளிவாக முன்னெடுத்தார். இப்படி அவருக்கு தேச நலனும் தேசிய அரசியல் சிந்தனையுமே ஒரு வழிகாட்டுதலாக அவருக்கு அமைஞ்சது ஒரு பெரிய அவருக்கு அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதனால அவரை கூப்பிட்டீங்க.
ஆமாம், அது ஒரு மெயின் காரணம். அதோட இன்னொரு பெரிய காரணம் கூட இருக்கு. தமிழ்நாட்டில் தெலுங்க தாய்மொழியாக கொண்டவங்க என்னோட கணக்குப்படி குறைஞ்சபட்சம் 18% பேர் இருக்காங்க. 20-22% இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கோங்க, ஒரு 18% பீப்புள் இருக்காங்க. இந்த 18% உள்ள தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க நிறைய பேர் இருக்கலாம். ரெட்டியாக இருக்கலாம், காப்புவாக இருக்கலாம், நாயுடுவாக இருக்கலாம், ஈவன் நம்ம பட்டியலினம் சார்ந்தவர்கள் கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. ஆனால் அதை எடுத்து வழிகாட்டுதல் பண்ணி எடுத்து ஒரு சேர்த்திட்டு போகக்கூடிய ஒரு தலைமை அமைப்பு இருக்கான இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் அது மாதிரி இல்லை.
லீடர் இல்லை,
கட்சி சார்ந்தவங்களாக தான் இருக்காங்களே விட அதுக்குன்னு ஒரு இருக்கு.
ஆனா அவங்க எல்லாம் ஒரு கட்சியோட தானே இணைஞ்சிட்டு இருக்காங்க.
அப்படிதானே. இப்போ அப்படி பார்த்தா கூட தலித்துன்னு ஒரு எல்லா கட்சியிலும் தான் இணைந்திருந்தாங்க. இப்போ தலித்துக்குன்னு ஒரு இயக்கம் இல்லையா?
இப்போ Pawan Kalyan வந்த உடனே மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய தெலுங்கர் மக்கள் Pawan Kalyan பக்கம் வந்துருவாரு அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கா?
இல்லை. அப்படி பார்த்தா இன்னைக்கு சினிமா நடிகர்கள்லாம் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கும் போது மற்ற கட்சியில் இருக்கவங்களாம் வந்துடுவாங்கன்னு நம்பிக்கையில் வராங்க. அப்படி இல்லை, அவங்கவுங்க கொள்கையை சுமந்து வராங்க, அந்த கொள்கை சார்ந்து செய்ய பார்க்குறாங்க, அவ்வளோதானே.
இல்ல, இங்க அரசியல் கட்சி இருக்கு, அதை தாண்டி Pawan Kalyan வரணும்னா இங்க இருக்கக்கூடிய ஒரே ரூட்டு தெலுங்கர்.
அவர் அரசியல் கட்சி வச்சிருக்காரு சார், அவர்கிட்ட ஒரு அரசியல் கட்சி தானே இருக்கு. ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு அரசியல் கட்சி இருக்குல்ல.
இல்ல, அவரு ஆந்திரால அந்த அரசியல் கட்சியை வச்சு அந்த ஆந்திர மக்களுக்கா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள அவர் கால் பதிக்கும் போது இங்க ஏதோ ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்போ அது தெலுங்கர் வாக்குகள் தான். தெலுங்கர் வாக்கு அவர் பிரச்சாரம் பண்ணா மற்ற கட்சிகள்ல இருந்து அவருக்கு போயிருமா? ஏன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நீங்க இங்க வந்து அவரு ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து விளக்கமா சொன்னாருங்கிறத தாண்டி திமுகவை டார்கெட் பண்ணியே பேசினாரு. அப்ப திமுகவை டார்கெட் பண்றதுக்கு Pawan Kalyan அழைச்சிட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி புரிதல் பண்ணிக்க கூடாது நம்ம. அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பழைய அவங்க கலைஞரோட ஸ்டாண்டுக்கும் இப்போ இருக்க முதலமைச்சர் ஸ்டாலினோட ஸ்டாண்டுக்கும் ஏன் இவ்வளோ வேற்றுமை இருக்குன்னு தான் சொன்னார். அவர் எடுத்த ஸ்டாண்டை ஏன் இவர் எடுக்கலேன்னு சொல்லும் போது திமுக ரெஃபர் பண்ணார். மற்றபடி திமுக ஒவ்வொரு ஸ்டாண்ட்லையும் ஏன் திமுக வந்து ரெண்டு விதமான ஸ்டாண்டு ரெட்டை வேஷம் போடுறாங்கங்கிறது தான் அவரோட கணக்காக இருந்தது.
இல்லை, அதுக்கு பலமுறை திமுக புரிய வச்சிருக்கு. அந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் வேற அப்படின்னு புரிய வச்சிருக்காங்க. திரும்பவும் அவர் வந்து மாமியார் உடைத்தால் மண் குடம், மருமகள் உடைத்தால் பொன் குடம் அப்படின்னு இதெல்லாம் யார் எழுதி கொடுத்தது சார்?
இல்லை இல்லை, அதெல்லாம் எழுதி கொடுக்கல. அவருக்கே தமிழ் நல்லா தெரியுது, அழகாக தமிழ். எங்களோடலாம் உரையாடினதெல்லாம் தமிழில் தான் உரையாடினார். ஃப்ரீ ஃப்ளோ, ரொம்ப ஸ்பான்டேனியஸ். அவர் இங்கே நிறைய நாள் இருந்திருக்கார் போல இருக்கு. அவர் நம்ம ஊரில் படித்தாரா என்ன தெரியல, அது மாதிரி இருக்கார். அவருக்கு தமிழில் நல்லா உரையாடக்கூடிய சக்தி இருக்குது. என்னோடலாம் பேசும்போது தமிழில் தான் பேசினார். அது ஒன்றும் ப்ராப்ளமே. அவருக்கு ஸ்பான்டேனியஸாக தமிழ் லாங்குவேஜ் வருது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவருக்கு.
பவன் கல்யாண தமிழ்நாட்டில் எதுக்குறதுக்கு திமுக அஞ்சுதா?
திமுக எதுக்குதா
அஞ்சுதான் கேட்கிறேன். பவன் கல்யாணுடைய ஸ்டேட்மெண்ட்டை எதிர்க்கிறதுக்கு திமுக அஞ்சுகிறதா?
எப்படி சொல்ல முடியாத?
இல்லை, இது வரைக்கும் பவன் கல்யாணுடைய எந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எந்த எதிர்கருத்துக்களும் பதிவு செய்யலையே திமுக.
அந்த ஒரு எப்போதுமே நீங்கள் இன்னொரு ஆங்கிள்லேருந்து பார்க்கணும். மெயினாக என்ன பிரச்சனை இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு? இப்போ ஆல்ரெடி அவங்க ஒரு சினிமாவோட வலிமையை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சிக்கியிருக்காங்க. இன்னொரு சினிமா வலிமையா அப்படின்னு ஒரு ஜெர்க்காகி இருப்பாங்க. அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் டைம் ஆகுது.
அதனால பவன் கல்யாணை பார்த்து பயப்படுறாங்க.
பயப்படுறான்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு ஜெர்க்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வேணுங்கிற ஒரு கால அவகாசம் தேவைப்படும்ல. எந்த ஒரு அரசியல் அமைப்புக்குமே அவங்க அந்த சூழ்நிலையில் கடந்து போகும்போது இது குளத்துல கால் விடுற மாதிரி எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியாமல் அவசரப்பட்டு காலை விட்டு மாட்டிக்க கூடாதுன்னு எந்த அரசியல் தலைவர்களும் நினைப்பாங்கள்ல, அந்த மாதிரி புத்திசாலியாக நினைக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் இன்னைக்கு என்ன, தமிழ்நாட்டில் எந்த கட்சியாக இருந்தாலும் பார்க்க வேண்டியது என்னன்னா, இளைஞர்களோட மனநிலையில் இன்னைக்கு அவங்க ஒரு தலைமையை தேடுறாங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. அதில் வந்து அந்த ஒரு இனம் சார்ந்தவங்களுக்கு ஒரு தலைமை வேணும்னு நினைக்கும் போது எப்போதுமே மொழி பற்றுங்கிறது இயற்கையில் எல்லா மனிதனுக்குமே இயற்கையில் உண்டானது தான் அந்த மொழிப்பற்று. அந்த மொழிப்பற்றுல இந்த மொழி அவர் வந்து அந்த மொழி சார்ந்தவர்னு வரும்போது ஒரு இணக்கமும் வந்து அதில் பல ஜாதியினர் அவங்க ஜாதியினர் இருக்கும்போது எல்லாம் ஒற்றுமை செய்யக்கூடிய வேல்யூபிள் ப்ரொபோசிஷன் வர்றதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இதுதான் கேட்க, ஒருவேளை பவன் கல்யாணை எதிர்த்தா தங்கள் கட்சிகளுக்கு இதுவரைக்கும் வாக்களித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்கு அவர்கள் அணி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இனிமே நிறைய அணிமாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. 2026 தேர்தலை நோக்கி ஆல்ரெடி எல்லாரும் அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து மடைமாற்றங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வந்துடும். அது இல்லாமல் இவங்களோட பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்கு இன்றைக்கி இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னன்னா, அவங்க ஒரு 4 வருடம் எதெல்லாம் சீரியஸாக எடுத்து ஒரு அரசாங்கம் நடத்தணுங்கிற செயல்பாடு இல்லைங்கிறத இப்போ குறைஞ்ச காலமாக நீங்கள் நடக்கிற நிகழ்வுகளும் டெய்லி பத்திரிகையில் பார்க்குற செய்திகளை பார்த்தாவே என்ன மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னா, இந்த தமிழகத்தை எதை நோக்கி அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் எடுத்துக்கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கும் போது வருங்கால சந்ததியினர் என்ன மாதிரி ஆளுகளுக்கு, ஒரு அனுபவம் சார்ந்தவர்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எதை நோக்கி போகிறோம் தமிழகம்? இதுக்கு வந்து இப்போ தமிழகத்தை இன்னைக்கு பாரதத்தையோ
மக்களே கவலைப்படலையே, மக்களே திரும்ப திரும்ப அந்த கட்சிக்கு தானே ஆட்சி,
மக்களுக்கு இந்த பாருங்க, ஒரு வீட்டு வாசலில் ஒரு வாட்ச்மேன் இருந்தால் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க வீடை பற்றி கவலைப்பட மாட்டோம். இப்போ ஒரு அரசாங்கத்தை அவங்கள வாட்ச் பண்ணி ஒரு வாட்ச்மேனாக அவங்களோட நலம் சார்ந்து அவங்க பாதுகாப்பு சார்ந்து அந்த அரசாங்கம் பார்த்துக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நம்ம அவநம்பிக்கை ஆக்கிடக்கூடாதுல்ல. அந்த வாட்ச்மேன் படுத்து தூங்கி வீட்டுக்குள்ளே ஒரு திருட வந்துட்டு போயிட்டா அந்த வாட்ச்மேன் மேலே இருந்த நம்பிக்கை வீணாக போயிரும்ல. இப்போ அந்த நம்பிக்கை வீணாக போகக்கூடிய சூழ்நிலை கொண்டாந்து நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு 5 தப்பு பண்ண போகிறது தான் ஒரு கம்பெனிலேருந்து டெர்மினேட் பண்ணுவாங்கன்னா, அப்போ 3 தப்பு 4 தப்பு பண்ணிட்டீங்களே 4 வருஷத்தில்.
மக்கள் டெர்மினேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய வாய்ப்பு இருக்குது டெர்மினேட் பண்ணுறது.
இன்னைக்கு கூட பத்திரிகை செய்தி வாங்கி ஆங்கில செய்தி வந்திருக்கு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி
இங்கே எதை வச்சு ஆட்சிக்கு வருவாங்க, என்ன சொல்லி ஆட்சிக்கு வருவாங்க?
ஒரு கணக்கீடு சொல்லியிருக்காங்க.
சார் சார் பத்திரிகையில் எல்லா விதமாக எல்லா பத்திரிகையும் தமிழ்நாடு பத்திரிகையெல்லாம்
நான் பத்திரிகையில வந்ததுதான் சொல்றேன். ஒரு ஆங்கில பத்திரிகையில வந்ததை தினத்தந்தியினுடைய 3ஆம் பக்கத்துல முழுமையா எழுதியிருக்காங்க.
தமிழ்நாடு மீடியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மீடியாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஹன்சா ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்கணும் இப்போன்னு நினைக்கிறேன். ஹன்சா எப்படி தண்ணி பாலை பிரிக்க தெரியும் ஹன்சாவுக்கு. இப்போ மீடியாவுக்கு திராவிடத்துக்கும் திராவிட கட்சிக்கும் இடையில் இருக்க ஒரு கேப்பை பிரித்து பார்க்கவே தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு தமிழக மீடியா தள்ளப்பட்டிருக்கோன்னு எனக்கு ஒரு கவலை இருக்குது.
இல்ல மீடியாக்கு இல்ல, மக்களுக்கு. நீங்க எப்படிதான்
நீங்கள் பத்திரிக்கைன்னு சொன்னதுனால சொல்கிறேன். நீங்கள் பத்திரிக்கை பத்திரிக்கைன்னு சொன்னீங்களே, பத்திரிக்கை எழுத்து எழுதுறாங்க, இங்கிலீஷில் வந்தது தமிழ் பத்திரிகையில் எழுதுறாங்கன்னு நீங்கள் சொல்லும் போது நான் என்ன சொல்லணும்னா, இன்றைக்கி பத்திரிகைகள் தமிழ்நாட்டில் இருக்க மீடியா, அதுவும் எஸ்பெஷலி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ பத்திரிகையோ இப்போ எதை அவங்க புதுசாக அணுகுமுறைக்கு வரணும்னா ஒரு ஹன்சா மாதிரி வரணும் அவங்க.
இல்ல அதுக்கு அந்த அந்த ஹன்சா எப்படி பிரிச்சு பார்க்கணுமோ, அவங்க எப்படி பிரிச்சு பார்க்கறாங்கன்னா, திமுகக்கு எதிரான வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பிரிந்து இருக்கிறாங்க. நாம் தமிழர் தனியா இருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் தனியா இருக்கு. இங்க பாஜக அதிமுக அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு முரணான சில கருத்துக்களை சொல்லி இப்ப இணைந்திருக்கக்கூடியது. அப்போ இந்த ஃபேக்டர்ஸ் இருக்கும்போது திமுக பாதுகாப்பா இருக்கு.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இது மாதிரி இவங்கள்ட்ட ஓரளவுக்கு ஒருமித்த ஒற்றுமையெல்லாம் இருந்தது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்போவும் வெற்றி அடையலை. இல்லை, 2 தேர்தலை வந்து திமுக இழந்த தேர்தல்கள் 2 தேர்தல்கள், 2 தேர்தலையுமே அம்மையார் ஜெயலலிதாவோட பங்களிப்பு இருந்தது. இதுக்கு என்ன காரணம்?
அர்ஜுன், மக்கள் நல கூட்டணி வாக்குகளை பிரிச்சதை நம்ம தவிர்க்க முடியாதுல்ல 2016ல.
இந்த கூட்டணி தான் பிரச்சனையே. அது மாதிரி இல்லை, இப்போவும் மக்கள் நலம் சார்ந்த கூட்டணிகள் சிதறும் போது என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்க.
அதே மாதிரி இப்ப விஜயும் நாம் தமிழரோ பிரிச்சிடக்கூடாதே.
26 வந்து நிச்சயமாக கண்டினியூட்டி இருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் இன்னொரு விஷயத்தை கவனிச்சு பாருங்கள், தொடர்ந்து எங்களோட செயல்பாடை பாருங்கள். ஒவ்வொரு போகியாக நாங்கள் சேர்த்து பெரிய ட்ரெயின் ஆக்கிறோம் போல இருக்கு. இப்போ பாரதிய ஜனதாவோட அப்ரோச்சை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. வந்து நாங்கள் தனி இன்ஜினாகவே போயிட்டு இருந்தோம்னு ஒரே கிண்டல் கிருத்துருவோம்லாம் எல்லாரும் பண்ணாங்க. இஷ்டத்துக்கு ஏதோ நோக்கத்துக்கு பேசினாங்க. அது அதிமுக வாய்ப்பே இல்லைன்னா பேசிட்டு போனாங்க. கடைசியில் என்னாச்சு? இப்போ என்னாச்சு? என்ன ஆச்சு? என்னாச்சு? இப்போ ஒரு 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 சேர்ந்துருச்சு.
இல்லை, நீங்க ஃபார்ம் பண்ணிட்டீங்க. நீங்க ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அந்த ஃபார்ம் பண்ணதை உடைக்கிறதுக்கு பாஜகக்குள்ளேயே அண்ணாமலையினுடைய வார் ரூம் செயல்படுது அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரனே அண்ணாமலையுடைய வார் ரூமை கண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு செய்தி.
யாரு உடைப்பா? யாரும் உடைக்க மாட்டாங்க சார். சார், எங்கள் கட்சியில் ஒரு பெரிய எல்லாருமே நிறைய அனுபவஸ்தர்கள். அவங்க இன்னைக்கு இருக்கிற மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மிகப்பெரிய அனுபவசாலி தான். ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. என்ன மாதிரி அதிர்ஷ்டம் உண்டுன்னா, அவர் அரசாங்கத்தை தொடர்ந்து 5 வருஷம் அமைச்சராகவே இருந்தவர், அரசாங்கத்துக்குள்ளே செயல்பட்டவர். ஒரு மனிதர் வந்து அரசாங்கத்துக்குள்ளே செயல்பட்டு ஒரு அரசியல்வாதியாக இன்னைக்கு ஒரு மாநில பொறுப்பு எடுக்கும்போது இந்த அரசாங்க அனுபவமும் அரசியல் அனுபவமும் ஒன்று கலந்த ஒரு சக்தி படைத்தவர் இன்னைக்கு அவர். அவருக்கு அரசாங்கம்னு இப்போ ஆளுங்கட்சிங்கும் போது அரசாங்கம் ஆயிடுது. அந்த அரசாங்கத்தோட பார்வை ஒரு அரசியல் கட்சி மேலே எப்படி இருக்குங்கிறத அவர் ஹன்சாவாக இருப்பார் கரெக்டாக. அவர் இந்த இடத்துல கரெக்டாக ஹன்சா, மீடியா இருக்கோ இல்லையோ அவர் ஹன்சாவாக இருந்து எது பால் எது தண்ணின்னு பிரித்து பியூட்டிஃபுல்லாக டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் வெயிட் அண்ட் வாட்ச். அவரோட முயற்சியெல்லாம் அவரே சொன்னபடி அவர் பேசிக்காவே ரொம்ப நிதானமான மனிதர்.
ஏற்கனவே இருந்த டீம்ஸ் அவரே விமர்சனம்.
அதனால இந்த வார் ரூம் இல்லை, இந்த நீங்கள் வார் ரூம்னு சொன்னதுனால நான் அதுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே வச்சுக்கோங்க, இந்த நிறைய பத்திரிகையிலே பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஃபெனட்டிக்ஸ் கூட இருக்குது. இப்போ நான் ஸ்லோவாக அதையும் நான் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி ஒரு ஃபெனட்டிசம் இப்போ கிரியேட் ஆகிருக்கு தமிழ்நாட்டில். அதாவது சம்மந்தமே இல்லாமல் இவங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னவோ அதை அந்த ஆர்கனைசேஷன் நிலைப்பாடு மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது ஒரு சின்ன ஒரு வேஃபர்த்தின் மார்ஜினில் அடிபடுது. இவங்க மனசுக்குள்ள ஒரு கட்சியை சார்ந்த ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க. அந்த நிலைப்பாடை ஒரு ஆர்கனைசேஷன் வரும்போது அது அந்த கண்டக்ட் பண்ற நேரத்தில் அவங்களோட உள்ளுணர்வு வெளியே தெரிய தெரிய என்னன்னா ஆர்கனைசேஷனோட வேல்யூ கம்மி பண்ணி இவங்களோட இன்ட்ரெஸ்ட், இவங்களோட ஹிடன் இன்ட்ரெஸ்ட் என்னவோ அது வெளிப்பட ஆரம்பிச்சிருது. இதுதான் பெரிய சிக்கலை உருவாக்குது. இது நீங்க சொல்ற வார் ரூம்ல என்னன்னா இண்டிவிஜுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து வார் ரூம்னு கிளைம் பண்ணவே கூடாது சார். இண்டிபெண்டா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொருத்தங்களும் பிடிக்கும் சார். இதை இவங்கெல்லாம் வந்து எங்க கட்சிக்கு எகென்ஸ்டான வார் ரூமு, இவங்க வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் அவங்க நயினார்ஜி அவங்களுக்கும் இடையில ஒரு வாக்குவாதத்தை கிரியேட் பண்ணி ஒரு டிவைடிங் ரூல் கிரியேட் பண்ணி பிஜேபியை வந்து பெருசாக கஷ்டத்தில் கொண்டு போய் போடுறாங்க இப்படின்னு இன்னொரு குரூப் எழுது பாருங்க. இந்த குரூப் வந்து விவரமான குரூப்பு. அந்த குரூப்புக்கு சீரியஸ் ஹிடன் அஜெண்டா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை வளர்ச்சியை எப்படியாச்சும் இது பண்ணணுங்கிறதுக்காண்டி என் விரல எடுத்து என் கண்ணை குத்துறது மாதிரி எங்க அண்ணாமலையை எடுத்து எங்க நயினாரை குத்துற வேலையை பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த vested interest people who are sitting outside. இவங்களுக்கு வந்து எங்க கட்சி எப்படியாச்சும் ஷாவல். இப்போ எங்களோட ஒற்றுமையை பார்த்து அவங்களுக்கு தைரியம் குறைவா போச்சு, தைரியமே இல்லை, தைரியமே முழுசா இழந்துட்டாங்க. இந்த ஒற்றுமையை எப்படியாச்சும் சீர்குலைக்கணுங்கிற ஆர்வத்துல ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி ஒரு டாக்டிஸ், இதெல்லாம் ஒரு மால் ப்ராக்டிஸ் மாதிரி ஒரு டாக்டிஸ் பண்ணிக்கிட்டே தொடர்ந்து செய்கிறாங்க. எங்கள் கட்சிக்கு அப்படிப்பட்ட மாதிரி அமைப்பே இல்லை சார். எங்கள் கட்சி முழுக்க முழுக்க தேசிய கட்சி. அங்கே தலைநகரத்துலேருந்து என்ன சிந்தனை இருக்குது, என்ன செயல்பாடுன்னு சொல்கிறாங்களோ அதுலேருந்து 1% கூட யாருமே பிறண்டு வேலையை பார்க்க முடியாது. அது அண்ணாமலை அவர்களாலையும் பண்ண முடியாது, இன்னைக்கு நயினார்ஜி அவர்களாலையும் இதை பண்ண முடியாது.
தமிழிசை அவர்கள் சொன்னாங்க, தம்பி விஜய் சொன்னாரா பாஜகவோடு நான் சேர மாட்டேன்னு, அவர் அப்படி சொல்லலையே அப்படின்னாங்க. இப்போ இந்த கூட்டணிக்குள்ள விஜய் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா பாஜக?
சார், நாட்டோட நலனும் தேச நலன் எங்கே இருக்குன்னா தேச மக்களோட நலனில் தான் தேச நலன் இருக்குது.
ஆனா அவர் தான் பாசிசம்னு பாஜக எதிர்க்கிற,
தேச மக்கள் நலத்தை சார் இப்போ தானே வந்திருக்காரு அவரும் இப்போ அரசியல் புரிதல் வர வர நேற்று அவர் பவன் கல்யாண்ஜி தெளிவாக சொன்னாரே, அந்த டொமைனுக்கும் அரசியல் டொமைனுக்கும் சினிமா டொமைனுக்கும் அரசியல் டொமைனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதில் அவர் ட்ராவல் பண்ணும்போது he will learn. யாரோட வெற்றியும் நம்ம சொல்ல முடியாது, அவங்களோட அணுகுமுறையோட வெற்றியாக மாறும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். அவர் அவ்வளோ மெச்சூர்டாக அதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தார். அதே ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க வந்து அரசியலில் ஒரு ஆத்திச்சுவடி எடுத்து படிக்க வந்திருக்காங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அணுகணுங்கிறது புரிதல் வரும். அதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து ஒரு மாதிரி ஹீஸ் அ டேலண்ட் சீக்கர். அவருக்கு ஒரு டேலண்ட் சீக்கிங் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தான் he choose a right directors. அதனால தான் அவர் படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏன் இருக்குது, அவர் நல்ல டேலண்ட்டை தன்னோட டேலண்ட்டை அசோசியேட் பண்ணிக்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் டேலண்ட்டை கரெக்டாக அசோசியேட் பண்ணி ஆப்வியஸாக he will associate with talent.
அதனால பாஜக கூட. ஆனா ஒரு பக்கம் எதிர்க்கிறாரா, அந்த அது எப்படி
Sir. அது சார் அவருக்கு எப்போதுமே சார் ஒரு பையன் வந்து மேத்தமெட்டிக்ஸை
அவருக்கு புரிதல் வந்து பாஜகவோடு இணைவார்?
100% தேச நலனுங்கிற ஒரு எண்ணம் ஒரு அரசியல்வாதிக்கு வந்துட்டா பாஜகவை அதுவும் மோடிஜி தலைமையை தவிர்க்கவே முடியாது சார். தேச நலன் விருப்பம் உள்ள யாராலுமே இன்னைக்கு இருக்கிற பாஜகவையும் இன்னைக்கு இருக்க மோடிஜி தலைமையும் தவிர்த்தா அது வந்து சந்திரபாபு நாயுடு ப்ரூவ் பண்ணிட்டார். சந்திரபாபு நாயுடு வெளியே போயிட்டு திருப்பி வந்தார். ஏன் வந்தார்? He realise that. இன்னைக்கு பவன்ஜி வந்தோடனே எதுக்கு சேர்ந்து இந்த அளவுக்கு அவரோட இணக்கமாக ஒற்றுமையாக செயல்படுறார்? He realise that. இது ஃபாதர் ஃபிகர் ஆகிட்டார் sir. Modiji has become a father figure now. அவர் இன்னைக்கு வெறும் இன்னைக்கு தேச தந்தையாவே நான் நினைக்கிறேன், அவர் தேசத்துக்கே நம்ம தேசத்துக்கே தந்தையோட வந்துட்டார். அந்த தந்தை ஸ்தானத்துல வந்து அவ்வளோ தந்தைன்னா என்ன சார்? பொறுப்பா இருந்து ஒரு குடும்பத்தை வழிநடத்துறவன் தான் தந்தை. அந்த பொறுப்பா அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய தந்தை ஸ்தானத்துக்கு வந்ததுனால தான் இன்னைக்கு இந்தியா இவ்வளவு சூழ்நிலை சார். இவ்வளவு பெரிய வாரம் நடந்தது சார். என்ன சார் இப்போ பிரச்சனை வந்தது நமக்கெல்லாம்? அவ்வளோ பிரச்சனை வந்தது சார்.
அவ்வளோ பிரச்சனையும் ஒரே மனுஷன் இங்கே உட்காந்து யாருக்காவது தெரியுமா சார் எங்கேருந்து மிசைல் புறப்பட்டுச்சு, எப்படி இந்த மிசைல் இவ்வளோ ட்ரோனை அழிச்சிச்சுன்னு யாருக்காச்சும் தெரியுமா சார்? யாருக்காச்சும் எந்த இடத்துல மிசைல் இருந்துச்சுன்னு இன்ன வரைக்கும் யாருக்காச்சும் தெரியுமா சார்? எவ்வளோ பெரிய பாதுகாப்பு சார், எவ்வளோ பெரிய உயிர் சேதத்தை வந்து அப்படியே தவிர்த்திருக்கார். அப்போ எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக ஒர்க் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கு அவருக்கு. எது முக்கியம், எது தர்மம், எது நியாயங்கிறதுல மோடிஜி அவர்களோட திறன் வந்து இன்னைக்கு அளப்பரியது. அதனால அவர் நிச்சயம் வெற்றி நாயகனா இருப்பார். யாராச்சும் தன்னை வெற்றி நாயகனை ஆயிக்கணும்னு ஆசைப்படுறவங்க யாருமே வெற்றி நாயகனோட தான் அசோசியேட் பண்ண முடியும். சினிமா மாதிரி தான் அவர் சினிமாலேருந்து வர்றதுனால அவருக்கு வெற்றி தான் முக்கியம். அதனால தான் கட்சி பேரே அப்படி வச்சிருக்காரு வெற்றின்னு. அதனால வெற்றினா வெற்றி நாயகர்கள் வெற்றியோட தான் அசோசியேட் பண்ணுவாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை.
நிறைய விஷயம், அதுவும் கரண்ட் பாலிடிக்ஸ்ல பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தெளிவான பதில்களை உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
நான் ஃபிலாசபியை சொல்லிட்டேன்.
ரொம்ப மகிழ்ச்சி sir.
Thank you, thank you, thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.